Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷமானது. இது அங்காரக பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. செவ்வாய் என்பது அங்காரக பகவானை குறிக்கிறது. செவ்வாய் பிரதோஷத்தில் சிவபெருமானுடன் ஸ்ரீ சுப்பிரமணியர், அதாவது முருகன் மற்றும் அங்காரக கிரகத்தின் தொடர்பு உள்ளது. செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் முருகப்பெருமானை வணங்குவது மிகவும் சிருஷ்டி வாய்ந்ததாகும். இந்த நாள் செவ்வாய் கிரக தோஷ நிவாரணம், ரோக நிவாரணம் மற்றும் வீர சக்தி வேண்டி முருகனை வழிபட மிக மிக உகந்ததாகும். ஆதலால் நாம் இன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது அங்காரக பிரதோஷத்தில் முக்கிய சில மந்திரங்களை பாராயணம் செய்ய போகிறோம். அதாவது சிவமந்திரம், அங்காரக பீஜ மந்திரம், முருகன் வழிபாட்டிற்கான கந்தன் மந்திரம், அங்காரக பிரதோஷ நாமாவளி, சிவன் மற்றும் அங்காரகருக்கான சிவநாமங்கள். சிவ பஞ்சாட்சரி மந்திரம். ஓம் நம சிவாய. மகாமிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத். அங்காரக பீஜ மந்திரம். ஓம் கிராம் க்ரீம் க்ரௌம் சக் பகாய நமக. முருகன் வழிபாட்டிற்கான மந்திரம் சரணாகதி ஸ்லோகம். ஓம் சரவண பவாய நமக. முருகன் துதி ஸ்லோகம். சுப்பிரமணியோ மகாசக்தி குமாரோ क्रूரசம்ஹரः தமோஹந்தா சகோத்ரேஷு மயூரவாகனோ ஜய. கந்தன் மந்திரம். ஓம் கந்தாய நமக. ஓம் வள்ளி மனோகராய நமக. ஓம் செந்திலாண்டவன் துதிபவாய நமக. முருகனின் ஆறு முகங்களுக்கு நமக. ஓம் ஷண்முகாய நமக. முருகன் கருணை வேண்டி. சரவண பவ ஸ்கந்த குமார கார்த்திகேய வேலாயுத தர குரு பெருமானே, ருணரோக கோப நிவாரணம் அருள்வாய், சிவன் தந்த சேனை நாயகா காப்பாய். அங்காரக பிரதோஷ நாமாவளி சிவபெருமானுக்கு. ஓம் மகாதேவாய நமக. ஓம் த்ரிலோச்சனாய நமக. ஓம் சந்திரமௌலியே நமக. ஓம் பாசாங்குஜதராய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் நாகேந்திரஹாராய நமக. ஓம் விஷபாங்கநாசனாய நமக. ஓம் ருணவிநாசினே நமக.
ஓம் கருணாகராய நமக. ஓம் பஞ்சானனாய நமக. அங்காரகருக்கு ஓம் பூமிஜாய நமக. ஓம் குமாரபிரீதாய நமக. ஓம் ருணஹராய நமக. ஓம் வீராய நமக. ஓம் உஜ்வலதேகாய நமக. ஓம் ரோகநிவாரணாய நமக. ஓம் செங்கண்ணாய நமக. ஓம் சுப்பிரமணிய சிஷ்யாய நமக. ஓம் சூரபடநாசனாய நமக. ஓம் கிரகதோஷ நிவாரகாய நமக. செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் சிவன், முருகன், அங்காரகனை பிரார்த்தித்து அனைத்து இடர்களிலிருந்தும் நிவாரணம் பெறுவோம்.